சிங்கார சென்னை பொறுத்தவரையிலும் ninety five percent work complete ஆயிடுச்சு.
ஆக இன்னும் ரெண்டே ரெண்டு சதவீத பணி தான் பாக்கி இருக்கு. தொண்ணூத்தி எட்டு சதவீத பணிகள் நிறைவடைந்து விட்டது.
ஒரே நாளில் இருபது சென்டிமீட்டர் மழை வந்தாலும் கூட அதை தாங்கும் அளவுக்கான சக்தி சென்னை மாநகர சாலைகளும் சென்னை மாநகரின் மழைநீர் வடிகால்வாய் அமைப்புகளும் பெற்றிருக்கிறது.
புறநகரை பொறுத்தவரைக்கும் நூறு சதவீதம் முடிந்து விட்டது.
எல்லாம் தொண்ணூத்தி பர்சன்ட் முடிஞ்சிருச்சு. எல்லாம் தொண்ணூத்தி பர்சன்ட் முடிஞ்சிருச்சு.
அவங்க சொல்ற நாலாயிரம் கோடின்னு சொல்றாங்கல்ல, இதுலயே ஐயாயிரம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி. ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடினா இந்த ஐயாயிரத்தி தொள்ளாயிரம்ல இந்த வேலை முடியல, இந்த வேலை முடியல.
சரி சார்,
இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதுல அறுபத்தெட்டு சதவீதம் ஒண்ணு முடிஞ்சிருக்கு, முப்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிருக்கு. பணம் செலவாயிருக்கிறது ரெண்டாயிரம் கோடி தான் செலவாயிருக்கு.
அஞ்சாயிரத்து
அஞ்சாயிரத்துல இன்னும் மிச்சம் இருக்கு.
Stalin uncle, what uncle is very wrong uncle. Uncle uncle, உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள். நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா? நியாயம் இருக்கா? ஊழல் இல்லாம இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சொல்லுங்க மைடி.